வணக்கம். ஓஷோ அவர்கள் ஆற்றிய கிறிஸ்தவமும் ஜென்னும்ங்கிற ஒரு ஆடியோ சொற்பொழிவோட முதல் பகுதியை தான் நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமா அலச போறோம்.
ஆமா.
நீங்க எங்கிட்ட பகிர்ந்துகிட்ட இந்த ஆடியோ குறிப்புகள்ல ஓஷோ சில ரொம்ப அடிப்படையான கேள்விகளை கேக்குறாரு. உண்மைனா என்ன? நாம போட்டிருக்க இந்த முகமூடிகளுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளோட நிஜ முகம் எது? ஒழுக்கம் வெளியில இருந்து வரணுமா, இல்ல உள்ள இருந்து மலரணுமா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுல ஓஷோவோட அணுகுமுறை எப்படி இருக்குன்னா, ஒரு வாதத்தை மெதுவா ஒரு செங்கல் மேல இன்னொரு செங்கல் வைக்கிற மாதிரி கட்டமைக்கிறாரு. முதல்ல நாம யாரு நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த போலியான சுயத்தை உடைக்கிறாரு. அப்புறம் நாம எதெல்லாம் பின்பற்றணும்னு நம்புறோமோ அந்த போலியான விதிமுறைகளை கேள்வி கேட்கிறாரு.
சரி.
கடைசியா நாம அங்கம் வகிக்கிற போலியான அமைப்புகளையும் தகர்க்கிறாரு. சொல்லப்போனா இது ஒரு தத்துவ பயணம் மாதிரி.
அருமை. அப்போ இந்த பயணத்தை நாம இப்பவே தொடங்கலாம். ஓஷோ ஆரம்பிக்கிற முதல் புதிரே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. உண்மை ஒண்ணுதான் சொல்றாரு.
ஆமா.
அப்போ ஏன் இத்தனை ஞானிகள், புத்தர், இயேசு, கிருஷ்ணர், இவங்க எல்லாரும் வேற வேற மாதிரி, சில சமயம் ஒண்ணுக்கொண்ணு முரண்பாடா கூட பேசியிருக்காங்க? இது எல்லாருக்குமே வர்ற ஒரு சந்தேகம் தானே?
நிச்சயமா. இதுக்கு தான் ஓஷோ ஒரு அழகான உருவகத்தை பயன்படுத்துறாரு. எல்லா ஞானிகளும் ஒரே நிலவைத்தான் சுட்டி காட்டுறாரு, ஆனா அவங்களோட விரல்கள் வேற வேற அப்படிங்கிறாரு.
ஓ.
அதாவது உண்மைங்கிறது பல பரிமாணங்கள் கொண்ட ஒரு வைரம் மாதிரி. ஒவ்வொரு ஞானியும் அதோட ஒரு கோணத்தை, ஒரு பரிமாணத்தை மட்டும்தான் அவங்களோட அனுபவம் மூலமா வெளிப்படுத்த முடியும்.
அப்போ அவங்க அனுபவத்தோட சாரம் ஒன்னா இருந்தாலும்
சாரம் ஒண்ணுதான், ஆனா அது அவங்க வெளிப்படுத்துற மொழி, அவங்க இருந்த சூழல், கலாச்சாரம் இதெல்லாம் வேற வேற இல்லையா? அதனாலதான் அந்த வித்தியாசம் தெரியுது.
அப்போ அந்த விரல்களையே பார்த்துட்டு இது நீளம், இது குட்டை, இது வளைஞ்சிருக்குன்னு விவாதம் பண்றதுல அர்த்தம் இல்ல. விரல் காட்டுற நிலவு பார்க்கணும்னு சொல்றாரா?
மிக சரியா சொன்னீங்க. இத விளக்க ஓஷோ உருது கவிஞர் காலிப்போட ஒரு வரிய மேற்கோள் காட்டுறாரு. உலகத்துல பல சிறந்த கவிஞர்கள் இருக்காங்க, ஆனா காலிப்போட வழி முற்றிலும் தனித்துவமானது அப்படின்னு. ஒவ்வொரு ஞானியும் அந்த மாதிரி ஒரு தனித்துவமான பாணி கொண்டவங்க. அவங்கள போய் ஒப்பிடுறதுங்கிறது நம்ம மனசோட விளையாட்டு. ஆனா ஞானங்கிறது மனச கடந்த ஒரு அனுபவம். அதனால அந்த ஒப்பீடுகள்ல நாம சிக்கிக்கிட்டா அந்த சாரத்தையே நாம இழந்துடுவோம்.
இந்த தனித்துவம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓஷோவோட அடுத்த பெரிய பாயிண்டே இதுதான். ஆளுமைக்கும், அதாவது பர்சனாலிட்டிக்கும், தனித்துவத்துக்கும் இண்டிவிஜுவாலிட்டிக்கும் உள்ள வேறுபாடு.
ஆமா.
ஆளுமைங்கிறது சமூகம் நமக்கு கொடுக்கிற ஒரு போலி முகம், ஒரு முகமூடின்னு சொல்றாரு.
கரெக்ட். பர்சனாலிட்டிங்கிற வார்த்தையே பர்சோனாங்கிற லத்தீன் வார்த்தையிலிருந்து தான் வருது. அதுக்கு முகமூடினே அர்த்தம்.
அப்படியா?
ஆமா. அந்த காலத்துல கிரேக்க நாடகங்கள்ல நடிகர்கள் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொரு முகமூடியை மாட்டிக்குவாங்க. அது மாதிரி தான் நாமளும் அப்பா கிட்ட ஒரு முகமூடி, மனைவி கிட்ட ஒண்ணு, ஆபீஸ்ல பாஸ் கிட்ட இன்னொன்னு மாத்தி மாத்தி போட்டுக்கிறோம்.
இது சமூகம் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறத நம்ம செய்யறது.
ஆமா, இது ஒரு நடிப்பு.
ஆனா தனித்துவம், அதாவது இண்டிவிஜுவாலிட்டி அப்படி இல்ல. அது உள்ளிருந்து வர்றது. அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு, நம்ம உள்ளிருக்கும் புத்தம்னு சொல்றாரு ஓஷோ.
உண்மை. ஆளுமைங்கிறது கடன் வாங்கினது மாதிரி, தனித்துவம் நம்மளோடது.
ஆமா, அதை யாரும் நம்ம கிட்ட இருந்து பறிக்க முடியாது. அதுதான் தெய்வீகத்துக்கான திறவுகோல்னு ஓஷோ சொல்றாரு. இதை விளக்க அவர் சொல்ற ஒரு கதை நிஜமாவே நம்ப முடியாத அளவுக்கு ஆழமானது. ஆப்ரஹாம் லிங்கனை பத்தின ஒரு கதை.
ஆமா, இந்த கதையை கேட்டப்போல ஒரு நிமிஷம் திகைச்சிட்ட. லிங்கனோட பிறந்த நாள் விழாவுக்காக அவர மாதிரியே தோற்றம் அளித்த ஒரு நடிகரை தேடி புடிச்சு லிங்கன் மாதிரியே திக்கி பேசவும் நொண்டி நடக்கவும் பயிற்சி கொடுக்கறாங்க.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷம் முழுக்க வெறும் அந்த திக்கலுக்காகவும் அந்த நடைக்காகவும் மட்டும் பயிற்சி செய்யறது ஒரு முகமூடியை எவ்வளவு கவனமா உருவாக்குறாங்க.
அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வருஷம் அந்த நடிகர் அமெரிக்கா முழுக்க லிங்கனாகவே பயணம் செஞ்சு அந்த கதாபாத்திரமாகவே வாழ்றாரு.
2 வருஷம்.
ஆமா, 2 வருஷம் கழிச்சு அவர் வீட்டுக்கு திரும்புறாரு. அப்பவும் திக்கி பேசுறாரு, நொண்டி நடக்கிறாரு. வீட்ல இருக்கிறவங்க முதல்ல இது நடிப்புன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா மெதுவா இது அவரோட இயல்பாவே மாறிடுச்சுன்னு பார்த்து அதிர்ச்சி அடையறாங்க.
இங்கதான் கதையோட உச்ச கட்டமே இருக்கு.
ஆமா, அவரை ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போய் அந்த பொய் கண்டறியும் கருவியில சோதிக்கிறாங்க.
லை டிடெக்டர்ல.
ஆமா, அந்த நிபுணர் கேக்குறாரு, நீங்க ஆப்ரஹாம் லிங்கனா? அந்த நடிகர் இல்லன்னு சொல்றாரு. ஆனா அந்த கருவி அவர் பொய் சொல்றதா காட்டுது.
வாவ்!
அந்த நடிப்பு, அந்த போலி ஆளுமை அவரோட ஆழ் மனசுல அவ்ளோ ஆழமா பதிஞ்சு அதுவே அவரா மாறிடுச்சு.
இது நம்மள பத்தி ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது இல்லையா?
கண்டிப்பா. நாம தினமும் நடிக்கிற இந்த கதாபாத்திரங்கள், நல்ல மகன், பொறுப்பான ஊழியர், அன்பான கணவன்னு, இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சு நம்மளோட உண்மையான சுயம் எதுன்னே தெரியாம நம்மள மாத்திருச்சு.
இதுதான் ஓஷோ கேக்குற கேள்வி. அந்த நடிகரை மாதிரியே சமூகத்தோட எதிர்பார்ப்புகள்ங்கிற நடிப்பு நம்ம ஆழ்மனசுல பதிஞ்சு அதுதான் நான்னு நாமளும் நம்பிடுறோமா? இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த முகமூடியை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய எனர்ஜி செலவாகும். நீங்க நீங்களா இருக்கும்போது எந்த முயற்சியும் தேவையில்லை. ஆனா நீங்க ஒரு ஆளுமையை வெளிப்படுத்தும் போது ஒவ்வொரு நொடியும் கவனமா இருக்கணும்.
ஆமா, கரெக்ட்.
அந்த ஆற்றல் உண்மையான படைப்பாற்றலுக்கோ அன்பிற்கோ செலவிடப்படாம ஒரு போலியான பிம்பத்தை பாதுகாக்கவே வீணாகுது. இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா உலகத்துக்கு இது எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க.
ரொம்பவே.
ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் ப்ரொஃபைலை உருவாக்குறாங்க. அது அவங்களோட ஆளுமை, ஆனா தனித்துவம் இல்ல.
சரி, இந்த முகமூடிய நாம ஏன் போடுறோம்னு பார்த்தா, அது பெரும்பாலும் சமூகம் வகுத்திருக்கிற ஒழுக்க விதிகளுக்காகவும் தார்மீக கட்டளைகளுக்காகவும் தான். இதுதான் ஓஷோவோட அடுத்த டார்கெட், திணிக்கப்பட்ட ஒழுக்கம்.
ஆமா,
கடவுள் கொடுத்த 10 கட்டளைகளா இருந்தாலும் சரி, வெளியில இருந்து வர்ற எதையும் அவர் நிராகரிக்கிறாரு. இது பலருக்கு கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம்.
இருக்கலாம். ஏன்னா நாம ஒழுக்கம்னாலே இதை செய், இதை செய்யாதேங்கிற வெளிப்புற விதிகளா தான் பாக்குறோம். ஓஷோ இத மொத்தமா நிராகரிக்கிறார்.
அப்ப அவர் என்ன சொல்றாரு?
அவர் பார்வையில இப்படி திணிக்கப்படுற ஒழுக்கம் ஒருத்தனை நல்லவனா மாத்தாது, ஒரு சிறந்த நடிகனா, ஒரு பாசாங்குக்காரனா மட்டும்தான் மாத்தும். கூடவே குற்ற உணர்ச்சியும் உருவாக்கும்.
இதுக்கு அவர் ஒரு கதை சொல்றாரே, ரொம்ப கிண்டலா.
ஆமா, அந்த கடவுள் கதை.
கடவுள் 10 கட்டளைகளை உருவாக்கிக்கிட்டு முதல்ல பாபிலோனியர்கள் கிட்ட போனாராம். அவங்க கிட்ட கள்ள உறவு கொள்ளக்கூடாதுங்கிற கட்டளைய காட்டுனதும் அவங்க என்னது, அப்புறம் வாழ்க்கையில வேற என்னதான் இருக்கு, இது இல்லாம வாழ்க்கையே அர்த்தம் இல்லாம போயிடுமேன்னு சொல்லி மறுத்துட்டாங்களாம்.
ஓஷோவோட ஹியூமர் சென்ஸ் அபாரமானது.
இப்படியே ஒவ்வொரு சமூகமா போய் எல்லாரும் நிராகரிச்ச பிறகு கடைசியா மோசஸ் கிட்ட தயக்கத்தோட கேட்டாராம் கடவுள். யூதரான மோசஸ் உடனே அதன் விலை என்னன்னு கேட்டாராம். கடவுள் இது இலவசம்னதும் மோசஸ் அப்படியானா 10 கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டாராம்.
இந்த கதையோட உள்ளர்த்தம் ரொம்ப ஆழமானது. இலவசமா கிடைச்சதால நாம அதோட மதிப்பை உணராமலேயே அதை பின்பற்றுறோம்.
ஓ.
ஒரு குழந்தைகிட்ட திருடாதேன்னு சொன்னா அது வரைக்கும் அந்த எண்ணமே இல்லாத அந்த குழந்தையோட மனசுல நாமளே திருட்ட பத்தின விதைய ஊன்ற மாதிரி தான். இப்ப திருடணுங்கிற ஆசையும் வரும், கூடவே அதை பத்தின குற்ற உணர்ச்சியும் சேர்ந்துக்கும்.
அப்போ ஓஷோ எந்த நியமங்களும் இல்லாத ஒரு உலகத்தை ஆதரிக்கிறாரா? அது அராஜகத்துக்கு வழிவகுக்காதா? இதுதான் ஒரு சராசரி மனுஷனுக்கு வர்ற முதல் கேள்வி.
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓஷோ அராஜகத்தை பத்தி பேசல, அவர் உள்ளார்ந்த விழிப்புணர்வை பத்தி பேசுறாரு. உண்மையான ஒழுக்கம்ங்கிறது வெளியிருந்து வர்றதில்ல, அது உள்ளிருந்து மலரணுங்கிறாரு.
விழிப்புணர்வின் நிழல் மாதிரி.
ஆமா, விழிப்புணர்வின் நிழலை போன்றது. நீங்க விழிப்புணர்வா இருந்தா உங்களால யாருக்கும் தீங்கு செய்ய முடியாது. அது தானா நடக்கும். நீங்க இருட்டுல தடுமாறும் போதுதான் மத்தவங்களை இடிப்பீங்க. வெளிச்சம் இருந்தா நீங்க யாரையும் இடிக்க மாட்டீங்க. அந்த வெளிச்சம் தான் விழிப்புணர்வு. அதுக்கு வெளிப்புற கட்டளைகள் தேவையில்ல.
இத விளக்க அவர் சொல்ற அந்த 3 மடங்களின் தலைவர்கள் கதை ஞாபகம் வருது.
ஆமா.
யார் சிறந்தவங்கன்னு விவாதிக்கும் போது ஒருத்தர் கல்வியிலையும் இன்னொருத்தர் ஒழுக்கத்திலையும் நாங்க தான் பெஸ்ட்னு சொல்றாங்க. மூணாவது தலைவர் பணிவை பொறுத்தவரை நாங்க தான் டாப்னு சொல்றாராம்.
<laughs> இதுதான் தலைகீழான அகங்காரம். நான் ரொம்ப பணிவானவன்னு பெருமைப்பட்டுக்கிறது அகங்காரத்தோட உச்சக்கட்ட வடிவம். இது வெளிப்புற விதிகளை பின்பற்றதால வர்ற ஆபத்து. ஆன்மீகம் கூட ஒரு அகங்காரமா மாறிடுது.
இந்த வெளிப்புற விதிகள், கட்டளைகள்ங்கிற கருத்து இயல்பாவே நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட மதம் பத்தின ஓஷோவோட பார்வை.
ஆமா, ஒரு தனிநபரோட அனுபவமா இருக்கும்போது மதம் ரொம்ப உயிர்ப்போட இருக்கு. அதுவே ஒரு அமைப்பா, ஒரு நிறுவனமா மாறும்போது அதோட ஆன்மா செத்துடுதுன்னு ஓஷோ சொல்றாரு.
எப்போ ஒரு புத்தர் ஒரு கோயிலா மாறுறாரோ,
ஆமா, எப்போ ஒரு இயேசு ஒரு சர்ச்சா மாறுறாரோ அங்க பிரச்சனை தொடங்குது.
இதுக்கு அவர் சொல்ற சாத்தான் கதை ரொம்ப அருமையா இருக்குமே.
ஆமா, ஒருத்தன் உண்மையை கண்டுபிடிச்சிட்டான்னு ஒரு குட்டி சாத்தான் பெரிய சாத்தாங்கிட்ட ஓடி வந்து பதறுது, நம்ம தொழில் ஆபத்துல இருக்குன்னு சொல்லுது.
ஆனா அந்த பெரிய சாத்தான்
அந்த பெரிய சாத்தான் கொஞ்சம் கூட கவலைப்படாம சிகரெட் பிடிச்சுக்கிட்டு, கவலைப்படாதே மகனே, என் ஆளுங்க ஏற்கனவே அங்க போயிட்டாங்கன்னு சொல்லுது.
யார் அவங்கன்னு குட்டி சாத்தான் கேட்க,
பாதிரியார்கள், போப்புகள், பண்டிதர்கள் அவங்க போய் அந்த உண்மையை ஒழுங்கமைச்சிடுவாங்க. ஒரு முறை அது ஒரு கோட்பாடா, ஒரு புனித நூலா, ஒரு சடங்கா மாறிட்டா உண்மை செத்துடும், அப்புறம் நமக்கு எந்த பயமும் இல்லைன்னு சொல்லிச்சான்.
வாவ்! இது மத அமைப்புகள் மேல வச்ச மிக கடுமையான விமர்சனம். அப்போ நம்பிக்கைங்கிறதே ஓஷோ கேள்விக்குள்ளாக்குறாரா?
அவர் நம்பிக்கையையும், அதாவது பிலீஃபையும், அறிதலையும், அதாவது நோயிங்கையும் வேறுபடுத்துறாரு. ஸ்ரீ ரமண மகரிஷி கிட்ட ஒரு மேற்கத்திய பத்திரிகையாளர் நீங்க கடவுளை நம்புறீங்களான்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் இதுதான்: இல்லை.
இதுவே ஒரு அதிர்ச்சியான பதில்தான்.
ஆமா, அந்த பத்திரிகையாளர் அதிர்ச்சியாகிட்டாரு. அப்ப ரமணர் தொடர்ந்தாரு, நான் நம்பவில்லை, ஏனென்றால் எனக்கு தெரியும், நம்பிக்கைங்கிறது தெரியாத ஒரு விஷயத்துக்கு தான் தேவை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல நம்பிக்கை எதுக்குன்னு கேட்டாராம்.
இது ஒரு பெரிய வித்தியாசம். கடவுள் இருக்காருன்னு நம்புறதுக்கும் கடவுளை அறிஞ்சுக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு.
இந்த இடத்துல தான் ஓஷோ பாவங்கிற வார்த்தைக்கு ஒரு புதிய ஆழமான அர்த்தத்தை கொடுக்கறாரு. சின்கிற வார்த்தையோட மூல ஹெப்ரேய அர்த்தம் மறதி, அதாவது ஃபர்கெட்ஃபுல்னஸ்னு சொல்றாரு.
தன்னையே மறப்பது.
ஆமா, நீங்க யாருங்கிறத மறக்கிறது தான் ஒரே பாவம். உங்களை நினைவில் கொள்வது, விழிப்புணர்வா இருக்கிறது மட்டுமே புண்ணியம். வெளியிலிருந்து வர்ற எந்த கட்டளைகளுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறதில்ல.
இந்த கருத்துக்களை எல்லாம் வெறும் தத்துவமா சொல்லாம சில கதைகள் மூலமா உணர்த்த ஓஷோ ஜென் தத்துவத்தை ரொம்பவே பயன்படுத்துறாரு.
ஆமா,
அந்த ஜென் கதைகளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஜென்னா என்ன, அதோட அணுகுமுறை என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. ஜென்னுங்கிறது பௌத்தத்தோட ஒரு பிரிவு. அதோட நோக்கம் தர்க்கரீதியான மனசை கடந்து நேரடியான அனுபவம் மூலமா ஞானத்தை அடையிறது. அதுக்காக அது புதிர்களையும் விசித்திரமான கதைகளையும் சில சமயம் முட்டாள்தனமா தெரிகிற செயல்களையும் பயன்படுத்தும்.
மனச குழப்பி.
ஆமா, மனசை குழப்பி அந்த அமைதியில உண்மை தானா வெளிப்பட வைக்கிறது தான் அதோட நோக்கம்.
அருமை. அப்போ முதல் கதைக்கு போலாம். ஜென் குரு யாகுசான் புத்தர்ங்கிற சீன எழுத்தை எழுதி தன் சீடன் டோகோ கிட்ட இது என்னன்னு கேக்குறாரு. டோகோ இது புத்தருக்கான எழுத்துன்னு பதில் சொல்றாரு. இது 100% சரியான தர்க்கரீதியான பதில். ஆனா யாகுசான் நீ அதிகம் பேசும் ஒரு துறவின்னு சொல்றாரு. ஏன் அப்படி?
ஏன்னா டோகோவோட பதில் அறிவை காட்டுச்சே தவிர ஞானத்தை இல்ல. குருவுக்கு அந்த எழுத்து என்னன்னு தெரியாதா? சீடன் தன் அறிவை, தன் புத்தக படிப்பை குரு முன்னாடி காட்டுறான். அது ஒரு மனரீதியான செயல்பாடு.
அப்போ அவன் என்ன செஞ்சிருக்கணும்?
அவன் அமைதியா இருந்திருக்கலாம். அதுவே சிறந்த பதிலா இருந்திருக்கும். இல்லனா மௌனமா குருவோட பாதங்களை தொட்டிருக்கலாம். அது இந்த எழுத்து உங்களை குறிக்குது குருவே, நீங்க தான் என் புத்தம்னு சொல்லாம சொல்லியிருக்கும். அது இதயத்திலிருந்து வந்த ஒரு பதிலா, ஒரு அனுபவமா இருந்திருக்கும்.
அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா காட்டுது. அடுத்த கதை இன்னும் விசித்திரமானது.
யாக்குசான் இருட்டுல உட்கார்ந்திருக்காரு.
ஆமா.
அவர் சொல்றாரு, ஒரு காளை குழந்தை பெத்தா நான் உனக்கு ஒரு சிறப்பு வாக்கியத்தை சொல்வேன்னு. இது ஒரு அபத்தமான கூற்று.
இது ஒரு ஜென் புதிர், அதாவது கோஅன். தர்க்கத்தால தீர்க்க முடியாத ஒண்ணு. ஆனா கூட்டத்திலிருந்து ஒரு துறவி காளை ஏற்கனவே குழந்தை பெத்துடுச்சுன்னு சொல்றாரு.
அதாவது அந்த அசாத்தியம் நடந்துடுச்சு, இப்போ நீங்க அந்த வாக்கியத்தை சொல்லுங்கன்னு குருவியே மடக்குறாரு.
ஆமா, இது ஒரு அபாரமான பதில். அந்த துறவி ஞானத்தோட விளிம்புல இருந்தாரு.
யாகுசான அந்த துறவிய பார்க்கணும்னு விரும்புறாரு. விளக்கு கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. ஆனா விளக்கு கொண்டு வந்ததும் அந்த துறவி கூட்டத்துல மறைஞ்சிடுறாரு. அவர் ஏன் மறைஞ்சாரு? அங்கீகாரம் வேணாங்கிற அகங்காரத்துலா?
இங்கதான் ஆச்சரியமான விஷயம் இருக்கு. அவர் அகங்காரத்தால மறையல. அங்கீகாரம் தேடுறது கூட அகங்காரத்தோட ஒரு பகுதி தான். நான் தான் சரியான பதில் சொன்னவனு காட்டிக்க அவர் விரும்பல.
அப்போ ஏன்?
உண்மைய கண்டவன் யாருமில்லையா ஆகிடுறான். He becomes a nobody. அவன் தன் தனித்துவத்தை இழந்து பிரபஞ்சத்தோட கலந்துடுறான். ஒரு பனிக்கட்டி கடல்ல கரையிற மாதிரி அவன் கூட்டத்துல கரைஞ்சிட்டான். தன்னை முன்னிலைப்படுத்த அங்கே நான்கிற ஒன்னே இல்ல. அதுதான் உண்மையான ஞானத்தோட அடையாளம். அது ஆளுமைய முழுசா துறந்த நிலை.
ஆஹா, இன்னைக்கு நாம ஓஷோவோட சொற்பொழிவிலிருந்து உண்மையோட தனித்துவமான வெளிப்பாடுகள், போலியான ஆளுமையை விட்டுட்டு உண்மையான தனித்துவத்தோட வாழ்றதோட முக்கியத்துவம்.
திணிக்கப்பட்ட ஒழுக்கங்களுக்கு பதிலா உள்ளார்ந்த விழிப்புணர்வின் சக்தி.
ஆமா, அப்புறம் வெறும் நம்பிக்கைக்கும் உண்மையான அறிதலுக்கும் உள்ள வேறுபாடுனும் பல ஆழமான விஷயங்களை பார்த்தோம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த உரையோட மையச்செய்தி இதுதான். வெளியில இருக்கிற கட்டமைப்புகளையும் விதிகளையும் மத்தவங்களோட கருத்துக்களையும் நம்புறதை விட்டுட்டு உங்களுக்குள்ள ஆழமா பாருங்க. தியானம் மூலமா, விழிப்புணர்வு மூலமா உங்களை நீங்களே கண்டறிங்க.
அப்போ நாம செய்யற ஒவ்வொரு செயலும் சரியா இருக்கும்.
ஆமா, உங்களுக்கு வெளியில இருந்து எந்த கட்டளை புத்தகமும் தேவையில்லை. உங்க உள்ள இருக்கும் புத்தம் உங்களுக்கு வழிகாட்டும்.
இந்த உரையாடலோட இறுதியில நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வி விட்டுட்டு போக விரும்புறோம்.
ஓஷோவோட கருத்துப்படி தன்னையே மறப்பதுதான் ஒரே பாவம். சரி, தவறு, புண்ணியம், பாவம்னு இதுவரைக்கும் உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட எல்லா வெளிப்புற வரையறைகளையும் ஒரு கணம் ஒதுக்கி வைங்க.
அதெல்லாம் முழுசா மறந்துட்டு.
ஆமா, மறந்துட்டு இந்த தருணத்துல இப்போ சரியா செயல்பட உங்க உள்ளார்ந்த விழித்தெழுந்த சத்தை உங்களுக்கு என்ன சொல்லுது?